மத்த இடத்துல இறந்து போனோம்னா தெரியாது, இங்க வந்து செத்தோம்னா எல்லா உலகமும் ட்ரெண்ட் ஆகலாம்.
தெரியுது, நீ மூடு.
புரிஞ்சுங்களா? பரவாயில்ல, எங்க அண்ணன் உசுறு போனா போயிட்டு போகுது.
அப்ப இன்னைக்கே பெட்ரோல் வாங்கி மொத்த பேரும் கொளுத்திட வேண்டியதுதான்.
எங்க அண்ணன் வந்து சிஎம் ஆகணும், இதனால என் உயிர் போகுதுன்னா பரவாயில்ல, சிஎம் ஆயே ஆகணும்.
அப்படியே இந்த கைத்த கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு, இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும். அறிவு கெட்ட நாயே.
2026ல விஜய் ஜெயிக்கணுன்றதுக்காக என் பையன் அம்மன் கிட்ட வேண்டின்னு தீ மிதிக்கிறான். மறக்காம விஜய்க்கு ஓட்டு போட்டுருங்க.
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
2026 விஜய் நான் ஜெயிக்கணும், அதுக்காக அம்மன் தீ மிதிக்கிறேன்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
நாகப்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷன் வேலைகளை சீக்கிரமா முடிச்சு வைக்கலாம், அதையாவது செஞ்சாங்களா?
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படிடா வாழ போறீங்க?
No, railway department central government, நான் ஸ்டேட் கவர்மெண்ட் இதுக்கு சம்மந்தமே இல்லை. இதுவே தெரில, நீங்கெல்லாம் சிஎம் ஆனா அவ்வளோதான்.
கண்டிப்பா டிவி கேக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்.
என்ன காரணம் சார்?
அதனால நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. அவங்க அரசியலுக்கு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நாடு உருப்படாம போயிரும். அதனால அவங்க வர வாய்ப்பே இல்லை.
ஆஹா, என் வயித்துல பீர வாத்தியம்மா, பீர வாத்தியே.
அவங்க வந்து இப்ப என்னன்னா மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன விஷயமாவது நல்லது பண்ணணும்னு நினைக்கணும். அவங்க துளி அளவு நல்லது பண்ற எண்ணத்துல வரல, சம்பாதிக்கிற எண்ணத்துலதான் வந்திருக்காங்க.
கரெக்டா சொல்றானே, இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
துளி அளவு நல்லது பண்ற எண்ணத்துல வரல, சம்பாதிக்கிற எண்ணத்துலதான் வந்திருக்காங்க.
அது எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றீங்க சார்? ஏன்னா ஒரு தடவை கூட நம்ம வாய்ப்பு இன்னும் கொடுக்கவே இல்லை. விஜய்க்கு வாய்ப்பே கொடுக்கல. வாய்ப்பு கொடுக்கும் போதே அவர் நல்லது பண்ண மாட்டாருன்னு இவ்வளவு உறுதியா சொன்ன.
இவங்க இத்தனை வருஷமா வந்து நிறைய அந்த படம்லாம் நடிச்சிருக்காங்க, நிறைய அமௌண்ட் எல்லாம் சேர்த்திருப்பாங்க. ஒரு சின்னதாவது கஷ்டப்படுற மக்களுக்கு கொஞ்சம் கொடுத்து அவர் ஏதாவது பாத்திருக்காமா? ஒண்ணு கூட அவர் பண்ணதே இல்லை.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அது அவர் சொந்த காசு இப்பதான் அரசியலுக்கு வர்றாரு.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா அவர் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சிட்டாரு. அப்ப முதல்லயே அவர் சின்ன சின்ன நல்ல விஷயங்களா செஞ்சிருந்தாருன்னா அவர் மேல ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும். திடீர்னு வந்து நான் நல்லது பண்ணுவேன்னு சொன்னா ஒரு ஆள் மேல எப்படி நம்பிக்கை வரும்?
இது பாரு, அவன் தகுதி திறமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த வேலைகளை பார்க்கணும், புரியுதா?
யாரு நல்லா அரசியல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? யாரு வந்தா சரியா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நீங்களா? dmk தான் வர வாய்ப்பு இருக்கு.
எது கொழுவுற? முதல்ல கண்ணத்தோட.
நான் ஒன்னும் அழுவலையா?
கண்ணு வேர்க்குது.
தேமுதிக எப்படி பாக்குறீங்க? விஜய் அந்த அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கணும், அதை மிஸ் பண்ணிட்டேன்னு ரொம்ப பேர் சொல்றாங்க. அதை பத்தி என்ன விஜயகாந்த்?
தெரியாது சொல்லுங்க.
தெரியாது.
ஐயோ ஏங்க என்னாச்சு?
ஏசப்பா.
3000 ரூபாய் பொங்கல் பரிசு,
அது எங்க காசு, எங்க காசு. நான் கூட என் பையனுக்கு ட்ரெஸ் எடுக்க போனா அங்க நான் வரி கட்டினேன், டாக்ஸ் கட்டினேன், எல்லாத்துக்குமே நான் டாக்ஸ் கட்டினேன். இந்த ஒரு 5 வருஷமா என் டாக்ஸை முடிவு பண்ணா இன்னும் அவங்க 1,00,000 ரூபாய் கொடுத்தாலும் எனக்கு பத்தாதுதான்.
விவரமா கேள்வி கேட்டா வெட்ட வர்றாங்க.
போங்க.
தவெகவுக்கு திமுகவுக்கு தான் போட்டின்னு சொல்றாங்க.
இவெல்லாம் எந்த மொழிக்கு?
உங்களை எதிர்க்கக்கூடிய ஒரு மாற்று சக்தியா நாங்க வரோம் அப்படிங்கிறாங்க விஜய் அவர்கள்.
அவர் வீட்டுல இருந்தா கட்சி நடத்துறாரு, அவருக்கு என்னங்க தெரியும்?
கூட்டம் கூடுது இல்ல சார் அவ்வளவு.
ஒரு 20 வருஷத்துக்கு முன்ன ஒரு வெள்ளை காக்கா ஒண்ணு வந்துடுச்சு, ஒரு கூண்டுல போட்டு வச்சுட்டாங்க. அது லைன்ல நின்று பார்த்தான் பாருங்க அந்த காக்காய.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
கீழே கிரவுண்டு நிலைமைன்னு எங்களுக்கு தான் தெரியும். இவர் வீட்டுல உட்காந்து தூங்கிட்டு, பனையூர்ல உட்காந்து தூங்கிட்டு வெளியே வந்து ஒரு பேட்டி கொடுத்தாருன்னா முடிஞ்சு போச்சா?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
இப்போ இருக்கக்கூடிய திமுக இளைஞரணி அதே அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எப்படி இருக்கு?
முந்தைய விட இப்ப அதிகமா ஸ்ட்ராங்கா இருக்கு. என்ன காரணம்னா மிகப்பெரிய எழுச்சி அவருக்கு ஜனங்க மத்தியில.
உங்களுக்கெல்லாம் எங்க இருந்து வந்து இந்த வியாதி? என்னடா பண்ணீங்க? போற போக்க பார்த்தா எமங்கிட்ட பாச கைத்த கொடுத்து பிரயோஜனம் இல்ல. பாச வலைய கொடுத்து ஊருக்குள்ள வீசி அப்படியே லம்பு லம்பா லம்பு லம்பா அள்ளணும்டா.
அனுமதியே இன்றி மக்களிடம் சர்வே எடுக்க வந்த டிவிகேவினர் தடுக்க வந்த போலீசிடமே வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அதிர்ச்சி.
இந்த நாடு எப்படா உருப்பட போகுது? எப்ப உருப்பட?
பொதுமக்களிடம் சீரிய டிவிகேவினரின் பரபரப்பு காட்சிகள்.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு வரக்கூடிய நிலையில தேர்தலுக்கான பணிகள் இப்போ விறுவிறுப்பா நடந்துட்டு வருது. இந்த நிலையில தான் தேர்தல் கணக்கெடுப்பு அப்படின்றது தமிழக அரசு சார்பில் இருந்து மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கக்கூடிய நிலையில தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் தாங்களாகவே ஒரு நோட்டை எடுத்துட்டு வந்து அந்த நோட்டுல ஆதார் கார்டு, ஜிபே நம்பர், வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்ட தகவல்களை சேகரிக்க அந்த புத்தகத்தை கொண்டுட்டு வந்து மக்கள் கிட்ட கணக்கெடுப்பு எடுக்க வந்திருக்காங்க. அப்ப அங்க இருந்த சில போலீசார் அனுமதியே இல்லாம எதுக்கு இந்த கணக்கெடுப்பு எடுக்க வரீங்க அப்படின்னு சொன்னதுக்கு எங்களோட தலைமையில இருந்து எங்களை அனுப்பியிருக்காங்க, அதனால நாங்க இதை செய்யறோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க.
அப்ப குத்த வேண்டியது அவளல்லடா, ஒன்னதான். எங்க இங்க
மேலும் அவங்க மேல வழக்கு பதிவு செய்யலாமா அப்படின்னு கேட்டதுக்கு கூட எங்களோட தலைமையில இருந்து ஆள் வரட்டும், அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரியா போலீசாரிடமே எதிர்த்து பேசக்கூடிய காட்சிகளும் பதிவாகி இருந்திருக்குது.
அண்ணா, இந்த மாதிரி அக்யூஸ்லாம் விடக்கூடாதுன்னு. இந்த காலத்துல படிச்சவியாவே பொறுக்கியவன்னு தெரிய மாட்டேங்குது.
தமிழக அரசோட அனுமதி இல்லாம காவல்துறையினர்கிட்ட அனுமதி கேட்காம இப்படி ஒரு செயலை செஞ்சதற்கு இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு புகார்களும் எழுந்துட்டு வருது.
ஆரம்பத்திலே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
அப்படிப்பட்ட அந்த சிங்கம் அவ்வளவு ஈஸியா எதையும் தொடாது, தொட்டா விடாது. A lion is always a lion.
Karnataka மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தர் தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஆன்மீக மையம் அமைக்கிறேன்னு சொல்லி காட்டை அழித்து வனவிலங்குகள் இருக்கக்கூடிய பகுதியை முற்றிலும் சூறையாடி, சிவராத்திரிங்கிறது தமிழருடைய முன்னோர் வழிபாடு. ஆனா இங்க நடிகர்களையும் நடிகைகளையும் கூட்டி வந்து கூத்தடிக்கிற வேலையை, கஞ்சா போட்டுட்டு நடனம் ஆடுற வேலையை தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காரு. இவர் மதிமயக்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியா செய்கிறார். ஆனா தன்னுடைய மகளுக்கு மொட்டை அடிச்சு சன்னியாசி ஆக்கல. மிகப்பெரிய ஆடம்பரமான திருமணம், இருக்கக்கூடிய ஆடம்பரமான தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள் அத்தனை பேர் இந்த திருமணத்துல வந்து கலந்துக்கிறாங்க. ஆனா ஊர்ல உள்ள எல்லா பிள்ளைங்களையும் இவர் துறவரம் போகணும்னு பயிற்சி கொடுக்கிறார். அந்த ஈசா மையத்துக்குள்ள பள்ளிகள்லாம் நடக்குது. அந்த பள்ளிகள்ல என்ன நடக்குது, அந்த குழந்தைகளுக்கு என்ன கற்பிக்கிறாங்க? இன்ஜினியரிங் படிச்சவன், ஆசிரியர் பணியில இருந்தவன், IAS படிச்சவன் உட்பட எல்லாரும் உள்ள போய் நான் சன்னியாசம் போறேன்னு முன்னுக்கு பின் முரணா போய்கிட்டு இருக்கான். இதுல 5 வயசுல இருந்து ஒரு குழந்தைக்கு தொடர்ச்சியா பள்ளி கல்விங்கிற பேர்ல நீங்க பயிற்சி கொடுத்தீங்கன்னா எதிர்கால தலைமுறை என்ன ஆகுது? உள்ள உள்ள எல்லாரையும் முதல்ல மீட்டெடுக்கணும், மனநல மருத்துவர்கிட்ட ஒப்படைக்கணும்.
ஆஹா, கரெக்டா நம்ம ஏரியாவை கண்டுபிடிச்சு வந்துட்டான்.
ஜக்கி வாசுதேவ் என்ன கிழிச்சான்? ஜக்கி வாசுதேவுக்கு பேசுறதுக்கு என்ன தகுதி? சுய விளம்பரத்துக்காகவும் அரசியலுக்காகவும் இவங்களோட சுய முக்கியத்துவம், இவங்கெல்லாம் ஒட்டுண்ணிகள், இவங்கெல்லாம் லீச்சஸ், இவங்கெல்லாம் பாரசைட்ஸ். அதாவது மதத்தையும் இறைவனையும் வைத்து முன்னேறத்துக்காக பேசுற பாரசைட்ஸ்.
3 கிலோ வாங்கிக்குங்கோ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.